ராமர், சீதை, லட்சுமணர் மூவரும் நாட்டை விட்டு வனம் சென்றனர். தசரதர் மயக்கம் தெளிந்து கௌசலையை பார்த்து தனக்கு நேர்ந்த சாபம் பலித்துவிட்டது என கூறி அழுதார். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள் நான் வேட்டையாட சென்றபோது ஒரு முனிவரின் மகன் குளத்தில் சுரைக்காய் போன்ற ஒரு குப்பியில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தான். நான் ஒரு மறைவிடத்தில் நின்று கொண்டு யானை தான் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கிறது என நினைத்து அந்த திசையை பார்த்து அம்பு எய்தினேன். பிறகு அந்த திசையிலிருந்து வந்த மனிதனின் சத்தத்தை கேட்டு அங்கு சென்று பார்த்தேன். அப்போதுதான் எனக்கு தெரிந்தது, நான் எய்திய அம்பு யானை மீது அல்ல, ஒரு பாலகன் மீது என்று. மேலும் அங்கே அந்த பாலகன் இறக்கும் தருவாயில் இருப்பதையும் கண்டேன். நான் செய்த தவறால் ஒரு பாலகன் இறந்ததை எண்ணி அப்பாலகனின் பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்க நினைத்தேன். உடனே அப்பாலகனின் பெற்றோரிடம் சென்று மன்னிப்பு கேட்டேன். அவர்கள் நான் புத்திர சோகத்தை உணர வேண்டும் என்றும் புத்திர சோகத்தால் மடிய வேண்டும் என்றும் சாபமிட்டார்கள். அப்போது எனக்கு குழந்தை பிறக்கவில்லை. ஆனால் அவர்கள் கொடுத்த அந்த சாபம் இப்போது பலித்து விட்டது என்று எண்ணி புலம்பினார். வசிஷ்டரிடம் தசரதர், கைகேயி எனக்கும் மனைவியும் இல்லை, பரதன் எனக்கு மகனும் இல்லை என கூறினார். அவன் தனக்கு கடைசி ஈமச்சடங்கை கூட செய்யக்கூடாது என்று கூறினார். சுமந்திரர் தேரை செலுத்தி அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். அரண்மனைக்கு சென்று தசரத சக்கரவர்த்தியை சந்தித்தார். தசரதர் சுமந்திரரை பார்த்து, எனது மகன் எங்கே என்று கேட்டார். சுமந்திரரின் மௌனத்தை வைத்து ராமர் கானகம் சென்றதை உணர்ந்தார். தசரதர் ராமரை நினைத்து ராமா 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 என்று சொல்லிக் கொண்டு அவரின் உயிர் ஆன்ம ஒளியாக உடலிலிருந்து பிரிந்தது. தேவர்கள் வரவேற்க அவர் விண்ணுலகத்தை சேர்ந்தார். தசரதரின் மறைவை அறிந்து மக்கள் அனைவரும் கதறி அழுதனர். பரதனுக்கும் சத்ருகனுக்கும் செய்தி சொல்லி அழைத்து வரும்படி தூதுவரை அனுப்பினார் வசிஷ்டர். பரதனும் சத்ருகனும் அயோத்திக்கு திரும்பினார்கள். அவர்கள் தந்தை தசரதர் இறந்துவிட்டார் என்ற செய்தி அறிந்து அதிர்ச்சி அடைந்தனர். அதன் காரணமும் அவர்களுக்கு தெரிய வந்தது. தாய் கைகேயி பெற்ற 2 வரத்தால் தன் தந்தைக்கு மரணமும் அண்ணன் ராமனும் வனவாசம் செல்ல காரணமாயிற்று. அதனால் தாய் கைகேயி மீது மிகுந்த கோபம் கொண்டனர். அண்ணன் ராமன் வனவாசம் செல்ல தான் காரணம் என்பதை அறிந்து மிகவும் வேதனைப்பட்டான் பரதன். தாய் கௌசலையிடம் சென்று மனமுருக மன்னிப்பு கேட்டான். தசரதர் தன் மரண தருவாயில் கைகேயி எனக்கு மனைவியும் இல்லை, பரதன் எனக்கு மகனும் இல்லை என கூறி தன் கடைசி ஈமச் சடங்குகளை பரதன் செய்யக்கூடாது என்று சொன்னதை அறிந்து மிகவும் வருந்தினான் பரதன். சத்ருகன் தசரதனின் இறுதி ஈமச் சடங்குகளை செய்தான். அதன் மூலம்தான் தாய்க்கு தலைப்பிள்ளை தந்தைக்கு கடைப்பிள்ளை என்னும் சம்பிரதாயம் உருவானது. வசிஷ்டர் பரதனிடம் முடிசூட்டிக் கொள்ள கூறினார். ஆனால் பரதன், நான் முடிசூட்டிக் கொள்ள மாட்டேன்.
அண்ணன் ராமன் தான் முடிசூட்டிக் கொள்ள வேண்டும். அவர்தான் அயோத்தியை ஆள வேண்டும். நான் கானகம் சென்று அண்ணனை அழைத்து வருகிறேன். அண்ணன் வரவில்லை என்றால் நான் அயோத்திக்கு திரும்ப மாட்டேன். அண்ணன் ராமனை அழைத்து வர பரதன் உறுதியாக இருந்தான். ராமர், சீதை, லட்சுமணர் இருள் சூழ்ந்த கானகத்தில் தங்களின் வனவாச பயணத்தை தொடங்கினார்கள். அவர்கள் புண்ணிய நதியான கங்கையை அடைந்தார்கள். ராமர், சீதை, லட்சுமணர் மூவரும் கங்கையில் மூழ்கி மகிழ்ந்தார்கள். கங்காதேவி, ராமபெருமானே, உலகில் உள்ள மனிதர்கள் என்னில் மூழ்கி அவர்களது பாவங்களை நீக்குகின்றனர். ஆனால் நீ இன்று என்னில் மூழ்கியதால் என்னிடம் இருந்த பாவங்கள் நீங்கின என்று கூறி ராமரை தொழுது வணங்கினாள். முனிவர்கள் அவர்களுக்கு காய் கனிகளை தந்தார்கள். அவர்கள் அதனை உண்டு மகிழ்ந்தார்கள். கங்கை கரையில் சிருங்கி பேரம் என்ற நகரில் வாழ்பவன் குகன். இவன் வேடர் குலத்தின் தலைவன். கருமையான மேனியும் திரண்ட தோள்களும் அகன்ற மார்பும் உடைய தோற்றத்தை உடையவன். ராமரை பற்றிய செய்திகளை கேட்டறிந்தே ராமர் மீது மிகுந்த பக்தி கொண்டான். குகன் ராமனை காண வேண்டும் என்று எண்ணினான். அதனால் மீன்களை நெய்யில் பொரித்து மிளகு தூள் தூவி ராமருக்காக எடுத்து சென்றான். குகன் ராமர் தங்கியிருக்கும் தவப்பள்ளியை அடைந்தான். அந்த ஆசிரமத்தில் முன் நின்று காவல் புரிந்து கொண்டிருக்கும் லட்சுமணர் குகனை பார்த்து, நீ யார்? எதற்காக இங்கு வந்துள்ளாய் என கேள்வி கேட்டார். ஐயா, நான் ஒரு வேட குலத்தின் தலைவன். என் பெயர் குகன். நான் இங்கு இருக்கும் ராமமூர்த்தியை காண வந்துள்ளேன் என்றான். லட்சுமணர் இங்கேயே நில் என்று கூறிவிட்டு உள்ளே சென்று ராமரை, அண்ணா, தங்களை குகன் என்ற வேட குலத்தின் தலைவன் காண வந்திருக்கின்றான். அவனை உள்ளே விடலாமா என கேட்டார். ராமர் அவனை என்னிடம் அனுப்பு என்று கூறினார். பிறகு லட்சுமணர் குகனுக்கு ராமனை காண அனுமதி அளித்தார். குகன் உள்ளே சென்று பரம்பொருளான ராமரை வணங்கினான். ஐயனே, தங்களுக்காக மீனை பொரித்து கொண்டு வந்துள்ளேன். அதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டினான். குகனே, மிக்க மகிழ்ச்சி. நீ கொண்டு வந்த உணவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்றார். உனக்கு என் மேல் உள்ள அன்பு ஆழத்தை காண முடியாத கடல் போல் இருக்கிறது. நீ என்னுடன் இங்கேயே இரு என்றார் ராமர். குகன் ராமரை பலமுறை பார்த்தும் போதும் என்ற எண்ணம் அவனுக்கு வரவில்லை. ராமரின் அனுமதி பெற்று குகன் அங்கு தங்கினான். குகன் லட்சுமணரிடம் ராமர் தவக்கோலம் பூண்டு கானகம் வர காரணம் என்ன என்று வினவினான். தாய் கைகேயின் வரத்தின்படி ராமர் வனவாசம் செல்லவும் பரதர் அயோத்தியை ஆளவும் கட்டளை அருளினார். அதன்படி ராமர் இக்கானகத்தில் வாழ்கிறார் என்றார் லட்சுமணர். இதனை கேட்ட குகன் வெந்த புண்ணில் வேலை பாய்ந்தது போல் மிகவும் வருந்தினார். அன்றிரவு ஆசிரமத்தில் குகன் காவல் புரிந்தான். அவன் லட்சுமணர் ஒரு மாற்றாந்தாயாகிய மகன்தானே, அவனை எப்படி நம்புவது என்று எண்ணி குகன் லட்சுமணனுக்கும் சேர்த்து காவல் புரிந்தான். லட்சுமணரும் கண்ணிமைக்காமல் காவல் புரிந்தார். பொழுது விடிந்தது. ராமர், சீதை, லட்சுமணர் நீராடி தங்களின் காலை கடன்களை முடித்தனர். ராமர் குகனை பார்த்து, ஓடம் கொண்டு வா, நாங்கள் கங்கையை கடந்து வனவாசம் செல்ல வேண்டும் என்றார். இதை கேட்ட குகன் அதிர்ச்சி அடைந்தான். தங்களுக்கு தொண்டு செய்ய நானும் மற்றும் வேடர்களும் உள்ளோம். கங்கை மிகவும் புனிதமான இடமாகும். இங்கு நறுமண மலர்களும் காய்கனிகள் என அனைத்தும் இருக்கின்றன.
தங்களுக்காக நான் எதையும் செய்வேன். தங்களுக்காக தொண்டு செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். தாங்கள் இங்கேயே இருக்க வேண்டும் என மனமுருக வேண்டிக் கொண்டான். ராமர் குகனை கட்டி தழுவிக்கொண்டார். குகனே, நீ இனிமேல் எனக்கு தம்பி. இன்று முதல் தசரதருக்கு 5 புதல்வர்கள். லட்சுமணர், பரதன், சத்ருகன் உனக்கு தம்பிமார்கள். பரதனிடம் அயோத்தியை ஆளும் அரசியல் பொறுப்பை ஒப்படைத்து வந்துள்ளேன். நீ அயோத்தி சென்று பரதனுக்கு துணையாக இரு. 14 ஆண்டுகள் 14 நாட்கள் போல் சென்றுவிடும். பிறகு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வோம். என் சொல்லை மீற வேண்டாம். இப்பொழுது எங்களுக்காக ஓடம் ஒன்றை கொண்டு வா என்றார். குகன் கண்ணீர் தழும்ப ஓடத்தை கொண்டு வந்தான். ராமர், சீதை, லட்சுமணர் மூவரும் ஓடத்தில் ஏறினார்கள். குகன் ராமநாமத்தை பாடிக்கொண்டு ஓடத்தை செலுத்தினான். அவர்கள் அக்கரையை சேர்ந்தார்கள். ராமன் குகனை பார்த்து, நீ கவலைப்படாமல் செல், மீண்டும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாயிருப்போம் என்று கூறி குகனை திருப்பி அனுப்பினார். ராமர் அங்கிருந்து புறப்பட்டு சித்திரகூடத்தில் உள்ள பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார். அங்கு பரத்வாஜ முனிவரை கண்டு வணங்கி அவரின் சொற்படி சித்திரகூடத்திற்கு அருகில் உள்ள மந்தாகினி நதிக்கரையில் ஓர் ஆசிரமத்தை அமைத்து தங்கினார்கள். சிறிது நாட்கள் அங்கு தங்கினார்கள். பிறகு அவர்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். அவர்கள் பயணத்தின் போது வழியில் யமுனை நதியை கண்டார்கள். அவர்கள் யமுனை நதியில் நீராடி காய்கனிகளை உண்டு பசியாறினார்கள். லட்சுமணர் மூங்கில்களை வெட்டி தெப்பம் அமைத்து மூவரும் தெப்பத்தில் ஏறி அக்கறையை அடைந்தார்கள். அங்கு பர்ணசாலை ஒன்றை அமைத்தார் லட்சுமணர். லட்சுமணரின் பர்ணசாலை அமைக்கும் திறனை கண்டு வியந்து ராமர் லட்சுமணரை வாழ்த்தினார். பரதனும் சத்ருகனும் தவக்கோலம் பூண்டு பரிவாரங்கள் புடைசூழ ராமரை காண கானகம் வந்தனர். அவர்கள் பரிவாரங்களுடன் கங்கை கரையை அடைந்தார்கள். பரதன் பரிவாரங்களுடன் வருவதைக் கண்ட குகன் ராமரை தாக்கத்தான் வருகிறார்கள் என்று எண்ணினான். இவன் அரசாட்சியை கவர்ந்து கொண்டதோடு மட்டுமில்லாமல் ராமரை இடர் செய்வதற்காக கானகம் வந்துள்ளான் என்று எண்ணினான் குகன். பரம ஏழை ஆகிய என்னை ராமர் தம்பி என்று சொன்னாரே, அந்த ஒரு சொல்லுக்காக நான் உயிரையும் ராமருக்காக தருவேன். வேடர்களே, எதிர் பரிவாரங்களுடன் வரும் பரதனை போர் புரிய ஆயத்தமாக இருங்கள். குகன் போர் பறையறைந்தான். போர் பறையறைந்ததை கேட்ட பரதர், அண்ணாவை தேடி மனம் நொந்து வரும் நம்மீது போர் புரிகின்றவர் யார் என சுமந்திரரிடம் கேட்டார். பெருமானே, கங்கை கரைக்கு அதிபரான குகன் என்னும் வேடன் உள்ளான். அவன் தாங்கள் ராமரை இடர் செய்ய வருவதாக எண்ணி போருக்கு ஆயத்தம் புரிகின்றான் என்றார். வேடனுக்கு கூட என் மீது கோபமா? நான் என்ன பாவம் செய்தேன் என்று கூறி சேனைகளை அங்கேயே நிறுத்திவிட்டு பரதர் குகனை பார்க்க சென்றார். அவரை பின்தொடர்ந்து சத்ருக்கனும் சென்றார். பரதர் தொலைவில் வருவதைக் கண்டார் குகன். வருபவர் ராமர் அண்ணாவை போல் இருக்கின்றாரே, அவருக்கு பின்னே வருபவர் லட்சுமணர் போல் இருக்கின்றாரே என கூறி ராமர் சென்ற திசை நோக்கி தொழுது வணங்கினான் குகன். அழுத கண்களும் உருகிய உள்ளமுடனும் தவக்கோலத்துடன் வரும் பரதரை கண்டார். ராமர் அண்ணாவிடம் ஒரு நாள் பழகிய எனக்கே நற்குணங்கள் இருக்குமானால் ராமர் அண்ணாவின் உடன் பிறந்த பரதருக்கு தீய குணம் ஒருபோதும் இருக்காது.
நான் ஒரு அவசரக்காரன். நல்லவரை தீயவர் என்று எண்ணிவிட்டேன். பரதர் வந்தவுடன் அவருடைய திருவடியில் விழுந்து வணங்கினான் குகன். பரதர் குகனை கட்டி தழுவி கொண்டார். குகன் பரதரை பார்த்து, தாங்கள் ஏன் தவக்கோலத்துடன் வனத்துக்கு வந்துள்ளீர் என வினவினான். பரதர், அரச குலத்தில் மூத்தவன் தான் ஆட்சி புரிய வேண்டும். அண்ணன் ராமர் இருக்க நான் ஆட்சி புரியலாமா? ஆதலால் தான் அண்ணனை அழைத்து செல்ல வந்துள்ளேன் என்றார். இதை கேட்ட குகன் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தான். பரதா, தாய் வரம் கேட்க தந்தை தந்த மகத்தான அரச பதவியை உதறி தள்ளிவிட்டு கானகம் செல்ல தவக்கோலத்துடன் வந்த உனக்கு 1000 ராமர்கள் ஒன்று சேர்ந்தாலும் ஈடாகுமா? உன்னை போன்ற உத்தம குணங்கள் நிறைந்தவர் இவ்வுலகில் இல்லை எனக் கூறினான் குகன். பரதர், குகப்பெருமானே, அண்ணன் ராமர் எங்கே தங்கியிருந்தார் எனக் கேட்டார். குகன் ராமர் தங்கியிருந்த ஆசிரமத்தை காட்டினான். பரதர் ஆசிரமத்தை பார்த்து வருந்தினார். குகப்பெருமானே, லட்சுமணர் எங்கே படுத்து உறங்கினார்? குகன், லட்சுமணர் படுத்து உறங்கினாரா? அவர் ராமரும் சீதையும் உறங்க விடியும் வரை வில்லூன்றி கண்ணிமைக்காமல் நின்று காவல் புரிந்தார் என்றான் குகன். பிறகு அனைவரும் அக்கறையை கடக்க படகுகளில் ஏறினார்கள். தசரத குடும்பத்தினர் தனி படகில் சென்றனர். குகன் மிக துயரமாய் அமர்ந்திருக்கும் கௌசலையை பார்த்து, இவர் யார் எனக் கேட்டார். குகன், அண்ணா, 12 மாதம் சுமந்து பெற்ற ராமனின் தாய் கௌசலை என்றார் பரதர். குகன் கௌசலையின் மலர் அடியில் வீழ்ந்து பணிந்து வணங்கினான். கௌசலை, பரதா, குழந்தை போல் அழும் இந்த மகன் யார் என்று கேட்டாள். பரதர், அம்மா, இவர் ராம் அண்ணாவுக்கு தம்பி, எனக்கும் லட்சுமணருக்கும் சத்ருகனுக்கும் தமையன் என கூறினார். கௌசலை, ஐவரும் பல்லாண்டு அரசு புரிந்து ஒற்றுமையாக வாழுங்கள் என்று ஆசி கூறினாள். பரதர் மற்ற தாய்மார்களையும் அறிமுகம் செய்தார். அடுத்த பதிவில் சீதையை தூக்கி சென்ற விரதனை பற்றி பார்ப்போம். அப்புறம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க.